நம்ம Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சதி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கீங்க?
ஹலோ அண்ணா, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா?
இனிய காலை நேர வணக்கங்கள்.
இனிய காலை வணக்கம். எப்படி இன்னைக்கு புதினங்கள் என்ன? ஊர் புதினம், உலக புதினம்?
பங்களாதேஷ் புதினம் தான் பெரிய புதினம்.
பங்களாதேஷுக்கு போயிருப்பீங்கன்னு நினைச்சேன், போயிலையா?
இல்ல போகல, அவ்வளவு அவசரப்பட்டு போக மாட்டேன். ஏன்னா அங்க இருக்கிறாக்களே துரத்தி விடுறாங்க தானே
அங்க வந்து இன்னொரு பிரச்சனை ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. இந்து மத ஸ்தலங்களையும் இந்துக்களையும் கொள்ளைக்காரர்கள், அதாவது என்ன கும்பல்கள், ஆர்ப்பாட்டக்காரர்கள் இல்ல, அதாவது எப்படி சொல்ற, கொள்ளையர்கள் இல்ல, அதாவது அடித்தடிக்காரங்க, அவங்க வந்து அடிக்கிறாங்க.
ஆர்ப்பாட்டக்காரர்கள், கொள்ளையர்கள், ஓகே காடையர்கள்,
காடையர் அண்ணா ரைட், அந்த காடையர்கள் தாக்குறாங்களாம் அப்படின்னு சொல்லியும் ஒரு பக்கம் பதிவுகளை பார்த்தேன்.
ஷேக் ஹசீனாவை பதவி விலக சொல்லி போட்டு இந்த கோயில்களை போய் அடிச்சுட்டு இருக்கிறதுல என்ன அப்படி ஒரு ஆனந்தம்?
ஏதோ தெரியல, இவ்வாறான ஒரு பக்கம் இந்த பிரச்சனைகளை திசை திருப்புற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் தானே, அப்படி நடக்குதோ தெரியல.
ஆஹா,
எப்படியோ இப்போ இன்றைய தினம் பங்களாதேஷினோட நிலவரம் அப்படின்னு சொன்னால், நாங்க கால்ஃபேஸ்ல அறகலையை முடிஞ்ச அடுத்த நாள் பார்த்தேன் பஸ் எல்லாம் எரிஞ்சு போய் கிடந்துச்சு. அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கு, புகஞ்சு கொண்டு கிடக்கு.
ரைட் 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 ரைட். எங்கட நாடு எதுல நல்லா இருக்குதோ இல்லையோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லயாவது முன்னுதாரணமா இருந்திருக்கட்டும். பாத்தீங்களா எப்படி ஆக்கள் நாங்கள்.
சரி சரி சரி. ம் ம் ம்
வீரகேசரி பத்திரிகை என்ன? பெரமுனவின் வேட்பாளரை நாளை அறிவிக்க ஏற்பாடு, மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான கூட்டத்தில் முடிவாம்.
ம்
ஓகே, பொது வேட்பாளர் குறித்து வியாழன் அன்று அறிவிப்பு, தவராசா அரியநேத்திரனோடு பேசி இறுதி முடிவாம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஓகே.
இது தமிழ்
எங்கால் பக்கம் சிங்கள தரப்பு ஒரு வேட்பாளர் அறிவிக்கிற நேரத்தில் அங்கால தமிழ் பக்கமும் ஒரு வேட்பாளர் வருவார்.
நாளைக்கு
ம்
தயவு செய்து சொல்றத சொல்ற டைமுகள்ல வந்து செஞ்சீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம்.
ஓகே.
கட்சிகளை பிளவுபடுத்துவதில் ஜனாதிபதி திறமையானவர் நாமல் ராஜபக்ஷ வந்து கூறுகிறாராம். என்ன ஏன்னா ஒருத்தருக்கும் ஒன்றும் செய்ய தெரியாது, ஜனாதிபதிக்கு மட்டும்தான் எல்லாத்தையும் பிளவுபடுத்த தெரியும், ஒட்ட தெரியும், உடைக்க தெரியும்.
ம் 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 ஆஹா ஆ ம் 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 சரி.
இவன் ஒன்றும் செஞ்சதே இல்லை. கடந்த காலங்களை உங்களுடைய வரலாறுகளை ஒரு தடவை திரும்பி எடுத்து பாருங்க என்று சொல்லி மக்கள் சொல்லிக்கணும்.
ம் ம் சரி.
மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்துதல் சுமந்திரனின் தனிநபர் பிரேரணை என்று இரண்டாம் வாசிப்பு காமண்ண.
ம் ம் ம்
ஆர்ப்பாட்டங்களை அடுத்து நாட்டை விட்டு வெளியேறினார் பிரதமர் ஷேக் ஹசீனா. ஆட்சியை பொறுப்பேற்றது ராணுவம். ராணுவ ஆட்சியில் எப்படி இருக்கும் என்று சொல்லி தெரியும்.
ஆமா, நேற்று தினம் இராணுவத்தினர் தான் பிரதமரை பதவி விலகுங்க, பிரச்சனை கூடுது, மக்கள் உள்ள வர போறாங்க என்று சொல்லி அவரை பாதுகாப்பா இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாங்களாம்.
அனுப்பி வச்சிருக்கிறார்.
இப்போ ராணுவ ஆட்சி அங்கே தொடர்கிறது. எனவே இடைக்கால இராணுவத்தினர் அங்கே தங்களுடைய ஆட்சியை தொடர்கிறார்கள்.
சரி, சரத் பொன்சேகாவுக்கும் அந்த ஆசை குறையாது போல. நான் ஆசை கூட கட்டுப்பணம் செலுத்திட்டாராம் நேற்று.
ஏன் ஆசை கூட. வாவ், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
எப்படி விருப்பு வாக்கை இன்னொருத்தருக்கு அழியுங்கள் என கூற மாட்டேன் சி.வி விக்னேஸ்வரன் வந்து சொல்லி இருக்கிறார்.
பாராளுமன்றத்தில் ஆளும் தரப்புக்கு பெரும்பான்மை இல்லாமல் போகுமா என்று சபை அமர்வு சர்ச்சைகள் ஏற்படுத்தும் சாட்சியம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கன.
சரி.
மன்னிக்கோணம், சர்ச்சைகள் ஏற்படும் சாத்தியம்.
ம் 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 ம்
சரியா? கொஞ்சம் சுகமில்லை தானே, எழுத்துக்கள் எல்லாம் டபுளா தெரியுது.
ம் ம் ஓகே.
வீரகேசரி பத்திரிகையை தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதென்றால், இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற பிரதமர் ஷேக் ஹசீனா பங்களாதேஷில் ஆட்சியை கைப்பற்றியது ராணுவம், பிரதமர் பதவியை துறப்பதாக ஹசீனா அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கன.
ம் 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 ம்
அந்த வயசு போன நேரத்தில் அந்த மனுஷியை போட்டு இருக்க விடாம துரத்துறாங்க.
ஓட விடுறாங்களே பாத்தீங்களா?
பாவம் என்ன.
ஆனா இன்றைய நாளில் தான் எனக்கு டக்குன்னு ஸ்டோரியில நான் மெமரி பார்த்தேன்.
ஓ
இன்றைய நாளில் தான் கோட்டாபாய ராஜபக்சவும் இப்படி சிங்கப்பூருக்கு தானே முதலாவதாக போனார்.
ஓ
முதலாவதாக போய் 14 நாட்கள் அவருடைய விசா அங்கே முடிகிறதாக சொல்லியிருந்தாங்க தானே.
ஆ
இன்றைய நாளில் தான் அவர் தன்னுடைய விசா 14 நாட்களை மேலும் 14 நாட்களாக ரினியூ பண்ண கோரிக்கை விடுத்திருக்கிறார் இன்றைய நாளில் தான்.
ரினியூ பண்ணியிருக்கிறார். எப்படி ஆக்கள் என்ன? அப்ப ஓவராலா பார்த்தா இன்றைய நாள் வந்து சரியில்லாத நாள். சரியா?
<laughs>
அரசியல் நெருக்கடிகளை தவிர்க்க பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்படுமா என்று சொல்லி ஒரு கேள்வியோடு இன்னும் ஒரு செய்தியும், தனி பெரும்பான்மை அரசுக்கு இருக்கிறது, அரசை நடத்துவதில் சிக்கலில்லை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வந்து சொல்லியிருக்கிறாராம்.
ம்
இலங்கை போராட்டத்தை நினைவுபடுத்தும் பங்களாதேஷ் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கு. இங்க வந்து பழைய பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி இருந்த மக்கள் அந்த கோல்ஃபே சைட்ல இருந்தது மாதிரியே அங்க பங்களாதேஷ்லயும் இருக்கணும்.
ம்
என்ன?
ஆமா, பங்களாதேஷின் தலைநகர், அது மட்டுமல்லாது பிரதமர் அலுவலகம், பிரதமருடைய வீடு, வாசஸ்தலம் எல்லா இடங்கள்லையுமே முற்றுகையிட்டிருக்கிறாங்க நேற்று மக்கள்.
ஓகே.
என்ன?
தலைகள் ரணிலிடம் வாக்குகளும் விடும் மகிந்த தெரிவிப்பு.
ஆஹா.
அதாவது எங்கள் ஆக்கள் எல்லாம் மனுமண்டா அங்கே இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய வாக்குகள் வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா பொதுஜன பெரமுனையில தான்.
ஓஹோ இருக்கலாம். ஏன்னா மக்கள் தானே, மக்கள் போகலையே, தலைவர்கள் தான் போயிருக்காங்க. எனவே தலைவர்கள் சொல்றதை மக்கள் கேட்பாங்களான்னு சொல்லி தெரியல.
இப்ப
எனவே மக்கள் சுயமாக சிந்தித்து செயற்படுவாங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம்.
பொது தேர்தலில் மீண்டும் வாய்ப்பு கேட்டு மொட்டு எம்பிக்களுக்காக மகிந்தவிடம் ரணில் தூது என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
ஆஹா.
இந்த செய்திகளோட அப்படியே நாங்க தமிழன் பத்திரிகை பக்கம் போறோம் என்று சொல்லி சொன்னா, ஷேக் ஹசீனா பதவி விலகிய செய்தி ஒரு பெரிய பாதி பக்கத்துல வந்திருக்கு.
ம் ம் ஓ
சரியோ? ராஜாங்க அமைச்சர்கள் ரணிலுக்கு ஆதரவளிப்பர் சொல்கிறார் அமைச்சர் காஞ்சன என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
இன்று பாராளுமன்றம் நாமல் எதிர்கட்சிகள் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
ம் ம் ம்
அவர் வந்து எதிர்த்தரப்பு ஆசனத்தில் அமர்வதற்கு தயாராக உள்ளார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்காம.
ஓ இல்லை, இப்போ அதான் நான் ஏற்கனவே காலையில் சொல்லியிருந்தேன். நான் இப்போ பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை வந்து பெரும்பான்மையான ஆட்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆட்கள் எல்லாம் மற்ற பக்கம் போயிட்டாங்க.
ஓகே.
எனவே அவங்க எங்கெங்க இன்னைக்கு இருக்க போறாங்கன்னு சொல்லி தெரியல. ஆனா நாமல் ராஜபக்ஷ வந்து எதிர்கட்சி தலைவராக வாரதுக்கு தான் அவருடைய முதல் விருப்பம்னு நினைக்கிறேன்.
ஓகே, அதாவது வாய்ப்புகள் இருக்கிற நேரம் தான் வாங்கிக் கொள்ளணும்.
ம் ஆமா ஆமா.
பிரிவினை ஏற்படுத்த வல்லவர் ரணில் நாமல் விசனம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
எய்தவனையே அம்பு திருப்பி வந்து எய்தவருடைய நெஞ்சிலேயே அம்பு திருப்பி வந்து பாய்கிறது தெரியுமா?
ம் பாயும். ஓ ஓ ஓ ஓ ம் ம்
அது இப்படி நடந்து கொண்டிருக்கு போல இருக்கு. இந்த தேர்தலிலும் வெற்றி பெறவும் விமல் வீரவன்ச தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. அது எப்படி இப்படியான நம்பிக்கைகள் இருக்குது இன்னும்?
அதுவும் விமல் வீரவன்ச சொல்றாருன்னு சொன்னா அது மெச்சத்தக்கதுதான்.
ராஜாங்க அமைச்சர்கள் ரணிலுக்கு ஆதரவளிப்பர் சொல்கிறார் அமைச்சர் கஞ்சனா. ஓகே, அதை தொடர்ந்து 1,71,40,354 பேர் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதியாம.
ம் ம் ம்
அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். இந்த தபால் மூலமான வாக்களிப்பு 5ஆம் தேதிக்கு உள்ள எல்லாரும் விண்ணப்பிங்கன்னு சொல்லி இருந்தவே நீடிக்கப்பட்டிருக்கு 9ஆம் தேதி வரைக்கும்.
நேற்று தினம், ஆமா, நேற்று தினம் முடிஞ்சதா சொல்லியிருந்தாங்க. இப்போ நீடிக்கப்படும் 19ஆம். ஓ, 9ஆம் தேதி.
சரியா?
எஸ்,
9ஆம் தேதி என்றால் வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள் உங்களுக்கான வேலைகளை நீங்கள் செய்து முடித்துக் கொள்ளுங்க.
ஓகே.
தினகரன் பத்திரிகை என்ன?
ம்
ஜனாதிபதி ரணிலை ஆதரிக்கும் கட்சிகள் குழுக்களை ஒத்து வைத்து புதிய கூட்டணி, பிரதமரின் மக்கள் ஐக்கிய முன்னணி தலைமையில் பாரிய அரசியல் கூட்டு, வெற்றியை உறுதிப்படுத்த பல வியூகங்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்
தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்ப காலம் நீடிப்பு என்று செய்தி வந்திருக்கிறது. லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டை நிரூபித்தால் பதவி விலக தயார், சாணக்கியனுக்கு வியாழேந்திரன் பகிரங்க சவால்.
ம்
நான் சொன்னேன், இதுகள் தமிழாக்களுக்கு ஒரு நல்லது செய்வோம், தமிழாக்களுக்கு நாங்கள் ஒரு பிரதிநிதியாக நிற்போம், ஜனாதிபதி தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், இந்த மாதிரி ஒன்று நினைக்காதுகள்.
ஆஹா,
இதுகள் நீ இவ்வளவு களவெடுத்த, நீ நான் இவ்வளவுதான் களவெடுத்த, நான் உன்னை விட நான் குறைவு, என்னை விட நீ கூட என்று சொல்லி அடிபட்டு கிளிபட்டு சட்டையை பிச்சு தலையை பிச்சு இப்படி லூசாட்டங்கள் ஆடுறதுக்கு தான் சரி
இருக்கிற நாட்களை பிரயோசனம் இல்லாம பயன்படுத்திடுறதில்ல.
கடத்திடுறது.
ம்
பாத்தீங்களா, இந்த குழந்தை பபா விளையாட்டு தான் எங்கடாக்கள் இருந்து அரசியல் செய்கிறது.
<laughs> சரி சரி.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு
ம் சாக்கக்குறை சாக்கக்குறை.
கட்டுப்பணம் செலுத்தினார் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகான்னு சொல்லி ஒரு செய்தி.
ஆஹா ஆ ம்
நீதிமன்ற அவமதிப்பு, டயானாவுக்கு எதிரான வழக்கு நிராகரிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க இம்முறை 1,71,000 இல்ல மாறி சொல்லிட்டேன். சரி, ஓகே, அவ்வளவு பேர் தகுதி.
ஓகே.
சரியா? ஓகே, இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற செய்திகளாக இருக்கிறது.
ம் அப்ப நன்றி.
ஓகேயா?
இன்னைக்கு கொஞ்சம் சுகமில்லை போல உங்களுக்கு.
கொஞ்சம் இல்லை, நிறைய சுகம் இல்ல.
நிறைய சுகம் இல்லை. சரி, ஓகே. அதனால
தங்கமணி இவ்வளவு கஷ்டத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு கதை சொல்லுது பாத்தீங்களா, அவ்வளவு பாவம்.
ஆமா, அதனால உங்கள்கிட்ட கூட கேள்வி கேட்கல. போயிட்டு நாளைக்கு பத்திரமா வாங்க.
கேட்டீங்கன்னா இழுத்துரும்.
நல்லா கொத்தமல்லி தண்ணி குடிங்க, வேற என்ன மஞ்சள் தண்ணி குடிங்க.
ஓகே, கொஞ்சம் விஷத்தையும் குடிங்க, செத்துருங்க.
<laughs>
நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா.